அழகாக இருக்க வேண்டும் என்பது அனைத்து பெண்களின் கனவு, ஆசை. இதற்கு எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் பார்பி பொம்மை போல இருக்க வேண்டும் என பல கோடிகளை செலவு செய்து 200க்கும் மேற்பட்ட சர்ஜரிகளை செய்து கொள்வதெல்லாம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியவை. டல்குடிஸ் என்ற பெண்ணுக்கு பார்பி கேர்ள் போல ஆக வேண்டும் என்ற ஆசை இருந்துள்ளது. இந்த ஆசை அவரது 17 வயதிலேயே ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு பெண்ணும் தனது அப்பாவை ஹீரோவாகத்தான் காண்பார்கள். ஒவ்வொரு அப்பாவும் தனது மகளை தேவதையாகத்தான் பார்ப்பார்கள். ஆனால் டல்குடிஸ் வாழ்வில் இது நேர்மாறாக இருந்தது. அவரின் அப்பாவே இவரை அசிங்கமாக இருக்கிறாய், குண்டாக இருக்கிறாய் என சொல்லி திட்டியுள்ளார். சொந்த அப்பாவே தன்னை இப்படி இகழ்ந்து பேசுவது டல்குடிஸின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்போதுதான் டல்குடிஸ் பிரபல நடிகை ஜெனிஃபர் லோபஸ் போல தானும் இம்ப்ளான்ட் சர்ஜரிகள் செய்து கொண்டு கவர்ச்சியான பெண்ணாக மாற வேண்டும் என விரும்பியுள்ளார். மார்பகங்கள், கன்னம், தாடை என உடலின் பல பகுதிகளில் லிபோசெஷன் எனப்படும் கொழுப்பை உறிஞ்சும் சிகிச்சை மேற்கொண்டார் டல்குடிஸ். மேலும் பிளாஸ்டிக் சர்ஜரிகள் செய்து கொண்ட பிறகு தனது பெயரை ஸ்டார் என்று மாற்றிக்கொண்டார். இவரின் குழந்தை பருவம் மிகவும் பரிதாபமானது. இவருக்கு 10 வயது இருக்கும் போதே இவரது பெற்றோர் விவாகரத்து செய்து கொண்டனர். இதனால் மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாகி இருந்தார் டல்குடிஸ். தனது குழந்தை பருவத்தில் பல பள்ளிகளில் மாறி மாறி படித்த காரணத்தால் இவருக்கு சொல்லிக் கொள்ளும்படியாக நண்பர்கள் யாரும் இல்லை. எல்லா வகையிலும் தான் ஒரு சிறந்த அழகுடைய நபராக இருக்க வேண்டும் என கருதி போல் டான்சராக மாறினார் டல்குடிஸ். இதன் மூலமாக பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்ள நிறைய பணமும் ஈட்டினார். இப்போது டல்குடிஸ்க்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்வதில் அடிக்ஷன் ஏற்பட்டுள்ளது. யாரெல்லாம் இவரை தோற்றத்தில் அம்மா போன்று இருக்கிறார் என்று கூறுகிறார்களோ அவர்களை எல்லாம் வெறுக்க துவங்கியுள்ளார். ஆகையால் தான் முற்றிலும் வேறுபட்ட தோற்றம் பெற வேண்டும் என ஆசைப்பட்டுள்ளார் இவர். போல் டான்சராக இருந்த டல்குடிஸ் பிறகு ப்ராப்பர்ட்டி வேலைகளும் செய்து வந்துள்ளார். இதன் மூலமாக இவர் நிறைய பணம் சேமிக்க முடிந்தது என கூறுகிறார். அடுத்த 6 வருடத்திற்கு வீட்டு வாடகை தரும் அளவிற்கு பணம் சேமித்த பிறகு இப்போது தனக்கு பிடித்த ஆடைகள், பொருட்கள் என வாங்கி குவித்து வருகிறார் டல்குடிஸ். தனது இந்த மாற்றம் குறித்து இவர் கூறும்போது, பெரும்பாலான மக்கள் நான் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்வதில் அடிக்ஷன் ஏற்பட்டுள்ளதாக காண்கிறார்கள். ஆனால் ஸ்டார் என்னும் நான் புதிய ஒருத்தி. நான் என்னை எனது பழைய வாழ்க்கையுடன் ஒப்பிட்டு பார்க்க விரும்பவில்லை, அவ்வளவுதான் என கூறியுள்ளார். இப்போது தினமும் நகங்களை பேணிக்காக்க மேக்கப் மற்றும் சரும பராமரிப்புக்கு மட்டுமே பெருமளவில் செலவு செய்கிறார் இவர்.